மோசக்காரமே பண்ணிட்டான். எதனா உங்க கையில் கட்டுது, எதனா ஒரு 5 10 போடுங்கம்மா. துட்டு இல்லைன்னா சொல்லுங்க, ஃபைனான்ஸ் கூட வாங்கி தரேன், ஃபைனான்ஸ் கூட வாங்கி கொடுங்க. இல்லைன்னா காது மூணு கட்டி கொடுத்துருங்க. நான் எத்தனை மாதம் பணம் வாங்குறேன், நாளைக்கு வந்து நான் அட்ரஸ் தரேன், மூட்டு வந்துருங்க. அதுனா ஏதோ பாவம் உங்களாட்டம் பெண்ணு அஞ்சினிங்களா, அதால் உங்கள் கையில் இருக்கிறத காணிக்கையை எதனா போடுங்க. உங்கள் புள்ள குட்டி நல்லாயிருக்கும், ஆடு மாடு நல்லாயிருக்கும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக இருப்பீங்க, யாருக்கும் எந்த குறைபாடும் இல்லாத இருப்பீங்க. உங்கள் கையில் கட்சிய காணிக்கை போடுங்கம்மா. என்ன பண்ணுறது?
ஒரு பெண்ணுடைய மனது மற்றொரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்று சொல்வார்கள் அம்மா. ஒரு பெண்ணை கண்ட பேய்க்கு மனவர் என்று சொல்வார்கள் அம்மா. இந்த பாவி பட துயரத்தை பாருங்கள் அம்மா. உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள் தாயே. அம்மா
கருணையில்ல உலகிலே எப்படித்தான் உயிர் வாழ்வதோ? இறைவா இறைவா இறைவா, என் வாழ்வில்
அம்மா, என்னுடைய தந்தைக்கு கருணையே கிடையாது அம்மா. இந்த கருணை இல்லாத உலகத்தில் நான் எப்படி வாழ்வது? நான் என்ன செய்வேன்?
என் வாழ்வில் படமா படமா பாடமா,
என் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் என்ன மாதிரி பெண்களுக்கு ஒரு பாடமாக திகழ வேண்டும் அம்மா. என் வாழ்வில் எனக்கு ஏற்ற பாடம் இதுதானா இறைவா?
என் வாழ்வில் புது பாடம்மா.
பாருங்கள் தாயே.
அம்மா என் வாழ்வில் புது பாடம்மா, இது எல்லோருக்கும் விதிவசம்மா. என் வாழ்வில் புது பாடம்மா, என் வாழ்வில் புது பாடம்மா, அம்மா என் வாழ்வில் புது பாடம்மா.
என் வாழ்க்கையில் நடந்தது ஒவ்வொன்றும் எனக்கு பாடமாக திகழ்ந்து விட்டது. நான் வாழ விதிவசம் இதுதானா இறைவா?
சாட்டையில்லா பம்பரமோ இறைவா இறைவா, சாட்டையில்லா பம்பரமோ பாரி துயரம் மாறி மாறி துயர் மாறி மாறாமல் இருப்பதும் என் வாழ்வில் புது பாடம்மா. இது எல்லோருக்கும் விதிவசமா, என் வாழ்வில் புது பாடம்மா. எல் வாழ்வில் புது பாடம்மா அம்மா, எல் வாழ்வில் புது பாடம்மா.
ஒரு சாட்டை இல்லாத பம்பரம் எதற்கு உதவாததம்மா. அதுபோல் என் வாழ்க்கை ஆகிவிட்டது. நான் யாருக்கு மற்ற பாவியாக இருந்து விட்டேன் இறைவா.
நீரில்லா பயிரானேன், நிழலில்லா மரமானே. நீரில்லா பயிரானேன், நிழலில்லா மரமானேன், சுவையில்லா கரும்பானேன். இறக்க சுவையில்லா கரும்பானேனே அம்மா, என் வாழ்வில் புது பாடம்மா. இது எல்லோருக்கும் விதிவசமா, என் வாழ்வில் புது பாடம்மா. எல் வாழ்வில் புது பாடம்மா இறைவா, எல் வாழ்வில் புது பாடம்மா.
அம்மா, ஒரு நீரில்லாத பயறு எப்படி வெளியில் வாடி வதங்குகின்றதோ அதுபோல் என் வாழ்க்கை ஆகிவிட்டது அம்மா. இந்த பாவி நான் என்ன செய்வேன் இறைவா? அம்மா, அலைக்கடலில் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைகட திரும்ப போல ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே போனதே.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே. இந்த பாவி பட நிலையை பாருங்கள் அம்மா.
அலைகடலில் துரும்பு போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாத உலகிலே இருந்தால் வருமா
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தா வருவா என் நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே,
இறக்கம் நேரிலே அலைகடலில் ஆனதே, ஆனத வாழ்க்கை பறி போனதே, ஆனத வாழ்க்கை பறி போனதே, ஆனத வாழ்க்கை பறி போனதே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு இந்த சோகமா.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு இந்த சோகமா,
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு இந்த துன்பமா, அதனால் இந்த சோகமா.
அதனால் எனக்கு இந்த சோகமா. அலைகடலில் போல ஆனதே, ஆனத வாழ்க்கை பறி போனதே.
அலைகடலில் உருவை கரையான் புத்தெடுக்க கருணாக குடி புகுந்தது போல் ஆகிவிட்டது என் வாழ்க்கை. 1000 தச்சர்கள் கூடி கட்டப்பட்டதா ஒரு மண்டபம், அதிலே ஒருவன் கண்பட்டு உடைந்ததா மண்டபம் என்ற நிலையாகிவிட்டதம்மா. இந்த பாவினால் திருமணம் செய்து மணவரையில் அமர்ந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நான் அழியும் கண்ணீருமோடு கதிர்கின்றேன். என் தந்தை எனக்கு செய்த விதியை பாருங்கள் அம்மா. இந்த பாவினால் ஒரு நாட்டு இளவரசியாக திகழ்ந்து எனக்கு என் கரத்தில் ஓட்டை கொடுத்து என்னை பிச்சைக்காரி ஆக்கிவிட்டு சென்று விட்டார் அம்மா. இந்த பாவி நான் எங்கே செல்வேன், யாரிடம் செல்வேன் என்றே புரியவில்லை அம்மா. நான் யார மற்ற அனாதையாக இருக்கின்றதே அம்மா. அம்மம்மா ஆதரிக்க யாரும் இல்லை எந்தனுக்கு, ஆண்டவனின் சோதனையோ யார் கொடுத்த வேதனையோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மம்மா ஆதரிக்க யாரும் இல்லை எந்தனுக்கு, ஆண்டவனின் சோதனையோ யார் கொடுத்த வேதனையோ, யார் கொடுத்த வேதனையோ.
தாயின் ஒரு கோவில் என்று வாழ்ந்து வந்தேனே, நான் பாவியிலே பாவியாக ஆகின்றேன்.
காலன் எனும் கோவில் என்று வாழ்ந்து வந்தேனே, நான் பாவியிலே.
தாயின் ஒரு கோவில் என்று வாழ்ந்து வந்தேனே, நான் பாவியிலே பாவியாக ஆகி நின்றேனே. இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேனே,
இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேனே,
இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேனே. என் நிலை நான் என் நிலை என்று எண்ணுகின்றேன்.
எண்ணுகின்றேனே. அம்மம்மா ஆதரிக்க யாரும் இல்லை எந்தனுக்கு, ஆதரிப்பார் யாரும் இல்லை.
அடே மணிகண்டா, அன்று ஒரு நாள் அந்த சபையிலே என்னை அவமானப்படுத்தி விட்டாய். உன்னை அந்த மானத்திற்கு மானம் வாங்க வேண்டும். ஆமாம், அதோ ஏதோ ஒரு பெண் அழுது கொண்டு செல்கிறாளே, யார் என்று பின்தொடர்ந்து பார்ப்போம்.